மேம், இந்த பாலியல் வன்கொடுமைக்காக அண்ணாமலை வந்து சாட்டை எடுத்து போராட்டம் பண்ணார், தூக்கு போராட்டம் பண்ணாரு. இதுக்கு வந்து திமுக சார்பில் என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு ஜிஎஸ்டி வரி உயர்வுக்கு நீங்க எப்ப சாட்டை எடுத்து போராட்டம் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் குறித்து போஸ்டர்.
44,000 கோடி வந்து இவங்க வந்து எஜுகேஷன் பாலிசி கல்விக்காக வந்து செலவு பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிட்டாங்களா? அதுக்கு சாட்டை எடுத்துட்டு அடிக்கட்டுமா? அண்ணாமலை அவர்களுக்கு அட்லீஸ்ட் அந்த தைரியம் இருக்குல்ல. நீங்கள் தெருவில் வந்து பேசுகிறீங்களா? எந்த ஒரு தவறுகள் தமிழ்நாட்டில் நடந்தாலும் திமுக சார்பாக ஏதாவது பேசுகிறாங்களா? ஏதாவது செயல்படுறாங்களா? தமிழகத்தில் முழுவதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் முதல் முறை கிடையாது. அதுதான் தமிழகத்தில் நடந்த முதல் பிரச்சனை கிடையாது. ஏக்கச்சக்க பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்காக?
அவங்க இந்த பாலியல் வன்கொடுமை வந்து எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செய்து நீதிமன்றத்தில் இதுக்கு சொல்கிறாங்க. இப்போ எதிர்கட்சி அமைச்சரும் இது ஆளுங்கட்சி அமைச்சர்களும் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து எதிர்காலம் இருக்குது, அது தெரியாமல் அரசியல் பண்ணுறாங்க எதிர்கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அரசியல் யாருமே பண்ணலையே. யார் அரசியல் பண்ணுறாங்க? இப்போ நீதிமன்றத்தில் இப்படி பேசியிருக்காங்க, அதுக்கு எதிராக நம்ம நிச்சயமாக பேச முடியாது, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகிடும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நமக்கு நியாயம் கிடைக்கல, அதுக்காக தான் நான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போனா இது வரைக்கும் பாஜக ரூலிங் ஸ்டேட்டில் ஒவ்வொரு முறையும் இவங்க தெருவில் உட்காந்துட்டு போராட்டம் நடத்துகிறதும், இல்லை வாக்கு பேசுகிறதும், இல்லை இந்த மாதிரி வந்து பார்லிமெண்ட்டில் பேசுகிறதும், இல்லை சட்டசபையில் பேசுகிறதும், அது எல்லாமே விளம்பரம் தேடுறதுக்காக செஞ்ச திமுக தானே இது. அரசியல் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்கும் போது அரசியல் பண்ணாமல் அவியலை பண்ணணும்னு கேட்ட முதலமைச்சர் தானே. அப்போ மட்டும் நீங்கள் அவியல் பண்ணலை, இங்கே நாங்கள் பேசும்போது நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னா சொல்லப்படுதுன்னா அப்போ இது ஜனநாயக ரீதியாக எந்த விதத்தில் நியாயமாகும்னு நான் கேள்வி கேட்குறேன்.
மணிப்பூர் விவகாரத்துல வந்து இந்த தமிழக பாஜக எல்லாமே எந்த ஒரு விதமான இதுவும் எடுக்கல. அதே மாதிரி அங்கேயுமே வந்து பாஜக வந்து எதுவும் குரல் கொடுத்த போராட்டம் ஈடுபடல அப்படின்னு சொல்லி சீமான் குற்றச்சாட்டு.
மக்கள் திசை திருப்புறதுக்காக பேசக்கூடாது. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை தமிழகத்தில் நடக்கிற ஒரு பெண்கள் மேலே பாலியல் தொல்லைகள் வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மணிப்பூரில் எல்லை மீறி பிரச்சனைகள் இருக்குது. அது கூட புரியாம திமுக காரங்க பேசுனாங்கன்னா அப்போ எதுக்கு தான் அரசியலில் இருக்காங்கன்னா எனக்கு தெரியல. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை திமுகக்காக இங்கே வந்து தமிழ்நாட்டில் திமுக அடிப்படையில் நடக்கிற பிரச்சனை ஒன்று தான். அப்போ நீங்கள் குரல் கொடுக்கல கேட்டாக்கா நான் வந்து நிச்சயமாக அவங்கள பார்த்து சிரிப்பு தான் வரும். அப்போ அரசியல் தெரியாமல் ஒவ்வொரு இடத்துல நடக்கிறது பிரச்சனை எதுக்காக நடக்குது அது புரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க தான் நான் சொல்லுவேன். அப்போது நீங்கள் சந்தேஷ் கலியில் ஏன் குரல் கொடுக்கல? ஏன் வந்து புதுக்கோட்டையில் நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுக்கல? ஏன் இது காங்கிரஸ்காரங்க மற்ற இடத்துல பிரச்சனை பண்ணும்போது குரல் கொடுக்குறாங்கல்ல, பாஜக ரூல் ஸ்டேட்ஸில் பிரச்சனை நடக்கும்போது பண்ணுறாங்கல்ல, உங்கள் ஸ்டேட்டில் நடக்கிற பிரச்சனையில் இல்லை உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஸ்டேட்ஸில் பிரச்சனை நடக்கும்போது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கன்னியாகுமரியில் நடந்த பிரச்சனைக்கு பேசுனீங்களா? இன்னைக்கு வந்து தமிழகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காங்கிரஸ் குரல் கொடுத்தாங்களா? இல்லை சந்தேஷ் கலிக்கு திமுக காரங்க பேசினாங்களா? இல்லை இதே திமுகலேருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்தேஷ் கலிக்காக குரல் கொடுத்தாரா? அப்போ மட்டும் நீங்கள் பேசல, மணிப்பூர் மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை எதுக்கு நடந்தது அது தெரியாமல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, திமுக காரங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ்காரங்க இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க அரசியலில் இருக்கக்கூடாது தான் நான் சொல்லுவேன்.